Steady go.
என் இளைய தலைமுறை அன்பர்களுக்கு நான் நிறைய தலைப்புகளில் மதுவை பற்றி உங்களுக்கு சொல்லி வருகிறேன். அதே மதுவை பற்றியதும் போதையை பற்றியதும் தான் இந்த கவிதை. இந்த போதை மது என்பது முதலில் உன்னை தன் நிலையை இழக்கச் செய்யும். அதன் தொடர்ச்சியாய் தன்னையே இழந்து தனக்கான எதிர்காலத்தை மறந்து தன்றோண்டித்தனமாய் பயணிக்க செய்யும் என்பதை நிறைய கவிதைகளில் உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். அதை மையப்படுத்தியே மேலும் உங்களுக்கு சுட்டி காட்டவே இக்கவிதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு மது மயக்கத்திற்கு விடை கொடுடா. தலைப்பு மது மயக்கத்திற்கு விடை கொடுடா. மது உண்டு வாழ்வதா வாழ்க்கை, உனக்கென்று இல்லையா கொள்கை. இளைஞனே, மது உண்டு வாழ்வதா வாழ்க்கை, உனக்கென்று இல்லையா கொள்கை. எதற்குடா உன்னுடைய பிறப்பின் வருகை, எதற்கும் வேண்டாமா எல்கை. எதற்குடா இந்த பூமியில் உன்னுடைய பிறப்பின் வருகை, எதற்கும் வேண்டாமா எல்கை. உயிர் என்பது உன்னதம், அதை காப்பதற்கு என்ன இருக்கிறது உன்னிடம். இளைஞனே, உயிர் என்பது உன்னதம், அதை காப்பதற்கு என்ன இருக்கிறது உன்னிடம். என்ன செய்து இருக்கிறாய் அற்புதம், ஆனால் போதையால் ஆகிவிட்டாய் நடைபிணம். இளைஞனே, இதுவரை உன் வாழ்வில் என்ன செய்து இருக்கிறாய் அற்புதம், ஆனால் போதையால் ஆகிவிட்டாய் நடைபிணம். மதுவா உனது எதிர்கால லட்சியம்? இளைஞனே, இனியும் வேண்டாம் உயிர் மீது உள்ள அலட்சியம். மதுவா உனது லட்சியம்? இளைஞனே, இனியும் வேண்டாம் அலட்சியம். எப்போதும் இளமைக்கு இருக்கிறது பெருமிதம், அதை மதுவுக்கு வைத்து விடாதே அடமானம். எப்போதும் இளமைக்கு இருக்கிறது பெருமிதம், அதை மதுவுக்கு வைத்து விடாதே அடமானம்.
மதுவாடா உனது தன்மானம், இதை நினைத்தாலே எத்தனை அவமானம். இளைஞனே, மதுவாடா உனது தன்மானம், இதை நினைத்தாலே எத்தனை அவமானம். மது குடிப்பது தொடர்ந்தால் மரணமே வரும் இதன் விருந்தா. இளைஞர் சமுதாயமே, மறந்து விடாதீர்கள். நீங்கள் மது குடிப்பதை தொடர்ந்தால் மரணமே வரும் இதன் விருந்தா. உனது பிறப்பின் சிறப்பு எதுடா? நீ என்ன குருடா? இளைஞனே, உனது பிறப்பின் சிறப்பு எதுடா? நீ என்ன குருடா? இனியாவதும் மதுவை விடுடா. இனி மது மயக்கத்திற்கு விடை கொடுடா. இனியாவதும் மதுவை விடுடா. இனி மது மயக்கத்திற்கு விடை கொடுடா. உடனே செய்ய முடியாவிட்டாலும் இளைஞர் சமுதாயமே கொஞ்சம் கொஞ்சமாக போதை மது பிடியிலிருந்து விடுபட்டு உன்னிலை, தன்னிலை, வாழ்வின் நிலை, உன் எதிர்கால நிலைகளை புரிந்து மீண்டு எழ இந்த கவிதையின் மூலமாக உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.